கோவை மாவட்டத்தில் பெரிய கடை வீதியில் இருக்கும் ஸ்ரீ காமாட்சியம்மன் கோயில் தேகாபஸ்வரர் கோயில் விஸ்வர்மா கோயில் இந்த மூன்று கோயிலுமே இங்கே அமர்ந்திருக்குது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள இந்த கோயில் கட்டப்பட்டது ஆமாம் பேரூர் கோயில் கட்டும்போது இந்த பிள்ளை இங்கே இருக்கிற தான் வேலை பார்த்து அந்த கோயிலை கட்டினாங்க அதுக்கப்புறம் இந்த கோயில் ஆனது அப்படி பழமையான கோயில் முன்னோர்கள் உருவாக்கப்பட்டது அது அவங்களெல்லாம் ஒவ்வொரு விழாவும் எடுத்து நடத்திருக்காங்க நாங்கள் கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்த கோயிலில் நாங்கள் வந்து எல்லா அமைப்பும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை சிறு சிறப்போட வருஷம் வருஷம் நடத்திட்டுருக்கோம் இதில் வந்து வான வேடிக்கை மேளம் தாளம் என்ன ஊர்கோலம் எல்லாமே நடக்கும் இந்த இதுக்கு மூல காரணம் மெயின் அன்னதானம் சிறப்பாக நடக்கும் குறைஞ்சது ஐயாயிரம் பேருக்கு நேற்று வந்து சரியாக ஆறு மணிக்கு விளக்கு போச்சு ஒரு சீனிவாச சாமி வந்து ஐநூறு பேருக்கு சேலை வழங்கினாரு நேற்று நடந்தது அதாவது பேருக்கு இன்னைக்கு காலையில வந்து ஒரு முந்நூறு பேருக்கு இப்ப வந்து நாலாயிரம் பேருக்கு இப்ப நடக்குது நைட்டு அறுநூறு பேருக்கு நடக்குது ஆமா இந்த அன்னதானம் நடந்துட்டே இருக்கும் சாப்பிட்டே இருப்பாங்க என்ன இது ஒன்றுபட்டு விஸ்வர்மா ஐந்து தொழிலுக்கு பாத்தியப்பட்ட இந்த கோயில் நாங்க ஒன்று சேர்ந்து நாங்க ஒன்று சேர்ந்து ஒரு விழா நடத்துறது இந்த விஸ்வவர்மா ஜெயந்தி தான் விஸ்வர்மா வந்து உலகத்துக்கே கடவுள் அவருக்கு நாங்க விழா எடுத்து நடத்துறோம் இதை நீங்க மக்கள் எல்லாருமே ஆர்வத்தோட பெண்களும் ஒரு கோலத்துல பங்கு கொண்டிருவாங்க ஆண்களும் எந்த இருபது வருஷ காலமும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு என்ன அதாவது பெரிய கடையில் கிளம்பி வைசாலி வந்து செலவணி வந்து சுக்கரப்பேட்டை வந்து தெலுங்கு வந்து பழவடி செலவணி பெரிய கடை இந்த வழியில தான் ஒரு வளம் வரைக்கிறது நாங்கள் விழா கமிட்டியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்களிப்பு இருக்கு இந்த விழாவில் அன்னத்தாளத்தை நான் முழுமையாக இந்த விழா விழா மற்ற விழாவில் எல்லாருக்கும் பங்களிப்பு இருக்கு நான் ஒரு பேரை சொன்னால் தப்பாக போயிடும் ஆமாம் சேர்ந்து சேர்ந்து ஆமாம் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையோட இதுல எல்லாரும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு உள்ளவங்க தான் வேற வேத்த ஜாதிக்காது யாரும் இல்லை ஆமா